நம்ம இப்போ பார்க்க போகிற TOPIC ரொம்ப முக்கியமான TOPIC. Group 2 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் GENERAL INTELLIGENCE AND REASONING அப்படிங்கிறது மாதிரி ஒரு TOPIC இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 ஹெட்டிங்கில் வந்து டாபிக்ஸ் வந்து இருக்குது. அதை பார்த்தோன்னே ஐயோ இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமானாச்சு, ஐயோ இவரா ரொம்ப பயங்கரமானவராச்சே, அந்த மாதிரி ஐயோ இந்த டாப்பிக்கா, இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான டாப்பிக்காச்சே, பேங்கிங் படிக்கிறவங்க தான் இதை வந்து பண்ண முடியும், எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்தீங்க, ஏதாவது பயத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஃபார்முலா கூட படிக்காமல், ஒரு சின்ன ஃபார்முலா கூட படித்து மண்டையில் ஏற்றாமல் 40 கொஸ்டின் வரப்போது அந்த GENERAL INTELLIGENCE AND REASONINGலேருந்து அந்த 40 கொஸ்டினும் ஃபுல் மார்க் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து ரீசனிங்லேருந்து 40 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதை நம்ம மார்க்காக கன்வெர்ட் பண்ணும்போது, அதாவது 1.5 40 இன்ட்டு 1.5 அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 60 மார்க்கு. எந்த ஒரு ப்ரிப்ரேஷனும் இல்லாமல், எதையுமே மக்கப் பண்ணாமல், எதையுமே மனப்பாடம் பண்ணாமல், எந்த ஒரு ஃபார்முலாவும் மண்டையில் ஏற்றிக்காமல் ஜஸ்ட் அதை பார்த்து மட்டுமே ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? அது மாதிரி தான் இருக்குது அந்த 27 டாப்பிக்குமே. ஓகேங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இந்த வீடியோ பதிவில் அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன டாபிக்ஸ்லாம் வந்து சிலபஸில் கொண்டு வந்திருக்காங்க, அதாவது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் தான், அது ஒன்றும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அது என்னன்னு நம்ம பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும், அங்கேயே இருக்கும் ஆன்சரு. எந்த ஒரு ப்ரிப்ரேஷனும் நமக்கு தேவை கிடையாது. எக்ஸாமில் டைரெக்டாக போய் உக்காந்தாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரி சிம்பிளான TOPIC. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின் 60 மார்க் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அந்த மேக்ஸ், அந்த ரீசனிங், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அதை பற்றின பயத்தை வந்து தூக்கி போடுங்க. அது ரிலேட்டடாக நம்ம எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணி வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன பயம் இருக்கிறவங்களுக்கு அதை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிலபஸில் வந்து இருக்கிறது அதுதான் GENERAL INTELLIGENCE AND REASONING. So அதில் இந்த ஒத்தத்தன்மை, அனலாஜி, அதாவது classification, coding and decoding, relationship concept, உறவு சம்பந்தமான கணக்குகள், puzzles, dice, direction distance, logical Venn diagram. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 27 டாபிக்ஸ் வந்து இருக்குது. இந்த 27 டாபிக்ஸில் இந்த டைஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம TNPSC எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அது போக அது இல்லாமல் சில ரீசனிங்ஸ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் பயம் அப்படிங்கிறது தேவையே இல்லை. ஒரு சின்ன ஃபார்முலா கூட படிக்க வேண்டியதில்லை, எதையுமே மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 5th standard 6th standard ஸ்டூடெண்ட்டால் கூட இந்த டாபிக்ஸில் வந்து ஈஸியாக கவர் பண்ணிட முடியும். அந்த அளவுக்கு எளிமையாக 60 மார்க் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. இந்த 60 மார்க்கும் உங்களுக்கான மார்க்கு.
உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் என்ன அப்படிங்கிறது மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். இது எல்லா டாப்பிக்குமே நம்ம இப்போ பார்க்க முடியாது. சாம்பிளுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு டாபிக் மட்டும் இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுவும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த 27 டாப்பிக்கும் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்தது இப்படி இருக்கிற ஒரு பாட்டில் இருக்குது. அப்புறம் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான கேப், ஓகேங்களா, ஒரு கேப் எப்படி இருக்குது, ஒரு கேப் எப்படி இருக்குது, அதாவது மூடி ஒரு கேப் எப்படி இருக்குது. இதுதான் கொஸ்டின் வச்சுக்கோங்க. மூணு வகையான பாட்டில் எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடி வச்சாச்சு. இந்த மாதிரி மூடியும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அந்த மூடியை அதுக்கான பாட்டிலில் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லி ஒரு மூணு பாட்டில், இந்த மாதிரி ஒரு மூணு பாட்டிலை கையில் கொடுத்து அதுக்கான மூடியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு ஏதாவது ஃபார்முலா தேவையா? ஏதாவது நம்ம படிச்சிருக்கணுமா? எதுவுமே தேவையில்ல. ஒரு சின்ன ஒரு அஞ்சாவது நாலாவது ஒரு மூணாவது படிக்கிற குழந்தை கூட என்ன பண்ணும் அப்படின்னா, இது பாட்டில் சின்ன மவுத் இருக்குது, அப்போ இதுக்கான மூடி இது, இது ரவுண்டு இதுக்கான மூடி இது, இது கொஞ்சம் சதுரமான பாட்டிலாக இருக்குது, இதுக்கான மூடி இது அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிடும். இப்போ பார்த்தாலே தெரியுதா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 27 டாபிக். இப்போ reasoning and general intelligence reasoning சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல இந்த மேக்ஸ் டாபிக்ஸு, இதுதான். ஒரு 4 வகையான பாட்டிலை கொடுத்து அதுக்கான மூடியை கழட்டி போட்டால் அது எப்படி உங்களால் ஃபிக்ஸ் பண்ண முடியுமோ, ஸோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது, அங்கே இருக்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறது, இவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு போய் நம்ம தேவையில்லாத பயம் இருக்க வேண்டியதில்லை. அதுக்கு தான் சொன்னது, எந்த ஒரு ப்ரிப்ரேஷனும் இல்லாமல் உங்களால் 60 மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கான ரீசனே அதுதான். கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். இந்த மாதிரி தான் சம்ஸ் இருக்க போகுது அப்படின்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மற்றதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு சிலது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் இதே மாதிரி அங்கேயே தான் ஆன்சர் இருக்கும், பார்த்து எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதில் வந்து எக்ஸாம்பிள்ஸ் இதில் கொடுத்ததில் ஒரு 5 டாபிக் மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வெறும் 5 டாபிக். ஓகேங்களா? ஒத்தத்தன்மை, அனலாஜி அப்படிங்கிறதுல இந்த டாப்பிக்கில் சம்மு பாருங்கள். 4:16, அதுக்கு அடுத்தது 8 is to question mark. ஓகேங்களா? இங்கே 4 இருக்குது, இங்கே 16 இருக்குது, அப்போ இங்கே 8 இருக்குது, என்ன கொஸ்டின் மார்க்கு? அப்போ 4 × 4 16, அப்போ 8 × 8 64. 64 தான் ஆன்சர். ஒத்தத்தன்மை, அனாலஜி. இந்த 27 டாப்பிக்கில் மொதல் டாபிக் முடிஞ்சுது, ஃபினிஷ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது மாதிரி தான் இருக்கும் சம்ஸ்லாம். இதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 27 டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்படி தான் இருக்கும் சம்ஸ்லாம். பாருங்கள். அடுத்தது பாருங்கள், கிளாக்கு, டைமு, தெர்மாமீட்டர். ஓகேங்களா? கிளாக், டைம், தெர்மாமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. கிளாக்கு என்ன காட்டும்? டைம் காட்டும். அது மாதிரி தெர்மாமீட்டர் is to என்ன கொஸ்டின் மார்க்கு. இங்கே ஹீட்டு, ரேடியேஷன், எனர்ஜி, டெம்பரேச்சர். அதுவே தமிழில் அந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கடிகாரம், நேரம், தெர்மாமீட்டர் எதுக்கு?
வெப்பம், கதிர்வீச்சு, ஆற்றல், வெப்பநிலை. தெர்மாமீட்டர் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்? டெம்பரேச்சர் பார்க்குறது யூஸ் பண்ணுவோம். அப்போ டெம்பரேச்சர் தான் ஆன்சர். வெப்பநிலை அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது கிளாசிஃபிகேஷன், அடுத்த ஹெட்டிங். அந்த 27 ஹெட்டிங்கில் அந்த ஒரு ஹெட்டிங் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஹெட்டிங் கிளாசிஃபிகேஷன். இது பாருங்க, Sun, moon, star, Mars, universe. தமிழில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், செவ்வாய், பிரபஞ்சம். இந்த pick the odd man out அப்படிங்கிறது மாதிரி கான்செப்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங் அந்த மாதிரியான கான்செப்டில் தான் இது இருக்கும். இங்கே சன், மூன், ஸ்டார், மார்ஸ், அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரம், செவ்வாய், இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்குது. இது எல்லாமே கலெக்டிவாக சேர்த்தா தான் பிரபஞ்சம். ஓகேங்களா? இல்லைன்னா சோலார் சிஸ்டம் நம்ம எடுத்துக்கலாம். நான் அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ், பிரபஞ்சம் தான் ஆன்சர். கிளாசிஃபிகேஷன், வகைப்படுத்துதல் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, கோடிங் அண்ட் டீகோடிங், குறியீடுகளும் மறு குறியீடுகளும். இந்த TOPIC ரொம்ப சிம்பிள். ப்ளூ என்பதை ரெட் எனவும், ரெட் என்பதை எல்லோ எனவும், எல்லோ என்பதை கிரீன் எனவும், கிரீன் என்பதை பிளாக் எனவும், பிளாக் என்பதை ஆரஞ்சு எனவும் குறிப்பிட்டால் மனித ரத்தத்தின் நிறம் என்ன? மனிதனோட ரத்தத்தோட நிறம் என்ன? மனித ரத்தம் என்ன கலரில் இருக்கும்? சிகப்பு கலரில் இருக்கும். அப்போ சிகப்பு, ரெட் அப்படிங்கிறத ஆப்ஷனில் இருக்கும். அதை மார்க் பண்ணினா தப்பு ஆன்சர். ஓகேங்களா? இங்கே என்ன கோட் பண்ணியிருக்காங்க? ப்ளூ என்பதை ரெட் எனவும், ரெட் என்பதை எல்லோ எனவும். ஓகேங்களா? ரெட்டை என்ன கோட் பண்ணியிருக்காங்க? எல்லோன்னு கோட் பண்ணிட்டாங்க. அப்போ மனிதர் ரத்தத்தோட நிறம் ரெட்டு, சிகப்பு. அந்த ரெட்டை என்னன்னு கோட் பண்ணியிருக்காங்க? எல்லோன்னு கோட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? எல்லோ. முடிஞ்சு போச்சு. மூணாவது ஹெட்டிங் முடிஞ்சு போச்சு. குறியீடுகளும் மறு குறியீடுகளும் முடிஞ்சு போச்சு. இவ்வளோ தான் ஆன்சரு. இந்த குழப்பிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும். அடுத்தது லாஜிக்கல் வென் டயக்ராம், ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ஒரு 3 முட்டை, ஒரு 3 முட்டையை போட்டுக்கிறோம். ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீப்புள் எல்லாமே இது ஏன்னு வைக்கிறோம், இது பின்னு வைக்கிறோம், இது சின்னு வைக்கிறோம். இந்த பீப்புள், ஓகேங்களா, இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டில் இருக்கிற அந்த ஏங்கிற பீப்புள் தமிழ் தெரிஞ்சவங்க, இந்த பி இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க, இந்த சி மலையாளம் தெரிஞ்சவங்கன்னு இருக்காங்க தனித்தனியான்னு பார்க்கும்போது. அப்போ இந்த 3 லாங்குவேஜும் தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் மூணும் தெரிஞ்சவங்க இந்த நடுவில் இருக்கிற பர்சன், தமிழும் இங்கிலீஷும் தெரிஞ்சவங்க இந்த பர்சன். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? இதுவும் சிம்பிள், இதுவும் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், உறவு சம்பந்தமான கணக்குகள் ரெண்டுமே கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கோம், தமிழ்லையும் கொடுத்துருக்குறோம். நபர் பியின் சகோதரர், நல்லா யோசிச்சு பாருங்க, பியின் சகோதரர் ஏ, அப்போ பி ஏ, பியின் சகோதரர் ஏ, ஏவின் தந்தையின் சகோதரி. ஓகேங்களா? பியும் ஏவும் சகோதரர்கள், ஏவோட தந்தை ஃபாதர் ஃபாதரோட சகோதரி, சிஸ்டர், சகோதரி, இவங்க வந்து யாருன்னா சி. ஓகேங்களா? ஏவும் பியும் சகோதரர்கள். ஏவோட ஃபாதரோட சிஸ்டர் யாருன்னா சி. எனில் சி என்பவர் பிக்கு எவ்வகையில் உறவு? இந்த சி அப்படிங்கிற அந்த பர்சன் இந்த பி அப்படிங்கிற பர்சனுக்கு என்ன உறவுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் உறவு சம்பந்தமான கணக்குகள், ரிலேஷன்ஷிப் கான்செப்ட், ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? பியும் ஏவும் சகோதரர்கள்னா பிக்கு ஏக்கும் ஒரே அப்பா தானே. ஓகேங்களா? அப்பா பிக்கும் ஏக்கும் ஒரே அப்பா, இவர் தான் அப்பா. இவரோட தங்கச்சி சினா பிக்கு என்ன ஆகுது? சி வந்து அத்தை ஆகுது. அப்போ ஆண்ட் அத்தை, மூணாவது ஆப்ஷன் அத்தை. இதுதான் ரிலேஷன்ஸ் கான்செப்ட். இதெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கம் இருக்குது ஒவ்வொரு கான்செப்ட்லேயும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஈஸியாக பார்த்தோம், சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டா அந்த 27 டாப்பிக்கும் உங்கள் கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு டாபிக் பார்த்தோம். இதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த 27 டாபிக் எதாக இருந்தாலும் சரி, நாட்காட்டியாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ், அதுக்கு அடுத்தது verification of the truth statement, கூற்றின் உண்மைத்தன்மை சரிபார்த்தல், அதுக்கு அடுத்தது வந்து பெர்முடேஷன் காம்பினேஷன், அதாவது விடுபட்ட ஒன்றை தேர்வு செய்ய, அதுக்கு அடுத்தது தர்க்க ரீதியான பகுத்தறிவு லாஜிக்கல், உருவ வரிசை ஃபிகரல் சீரீஸ்லாம் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் புள்ளி வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உருவ ஒற்றுமை இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிரர் இது இருக்குது. ஸோ ஒரு பிம்பம் இருந்தது அப்படின்னா, ஒரு ஷேப் இருக்குது அப்படின்னா, அது கண்ணாடியை வச்சு பார்க்கும்போது அந்த பிம்பம் எப்படி உழுவும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப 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 ஈஸி. ஏற்கனவே சொன்ன அந்த பாட்டில் கான்செப்ட் தான். அந்த பாட்டில் ஒரு 3 வகையான பாட்டிலை எடுத்து உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி வச்சு அதோட மூடியை கழட்டி போட்டோம் அப்படின்னா யாராக இருந்தாலும், சின்ன குழந்தையா இருந்தாலும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணும். அந்த மாதிரி இங்கே சதறி கிடக்கக்கூடிய அந்த சம்ஸை பார்த்தாலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதனால் பயம் அப்படிங்கிறத தூக்கி போடுங்க. இந்த 27 டாப்பிக்கும் என்ன அப்படிங்கிறது இன்னும் தெரியாது, எனக்கு தெரியாது, கொஞ்சம் தூரம் பார்த்தா ஓகேவாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக நம்ம இதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த 27 டாப்பிக்கும் நீங்கள் ஸ்ட்ராங்காக எல்லாம். அப்புறம் சைட் பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் கான்செப்டை புதுசாக சிலபஸில் இன்க்ளூட் ஆன அந்த சப்ஜெக்ட் சில இதெல்லாம் வந்து மெயின்ஸ் கான்செப்ட்லாம் வந்து சயின்ஸ்லலாம் நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகாக வந்து தயாராகிடலாம் எக்ஸாமுக்கு. So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.